Siragadikka Aasai serial today எபிசோடில் நம்ம ரோகிணி இருந்துட்டு மனோஜ் கிட்ட, நீ நான் பேசினது மட்டும் உனக்கு தப்பாக தெரிஞ்சிருச்சு, ஆனால் நீ உங்கள் அம்மாவை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தது உனக்கு பெருசாக தெரியல. ஆமாப்பா, எல்லா தப்பும் நான் தான் செஞ்சேன். எந்த இடத்துலையும் உன்னை விட்டு கொடுக்காம முத்து எப்போ பாரு உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிற போது அசிங்கப்படுத்துகிற போதெல்லாம் உனக்காக நான் வந்து நின்னனே. ஏதாவது ஒரு இடத்துல நான் உன்னை விட்டு கொடுத்துருப்பேனா? இல்லையே. ஆனால் நீ என்ன காரியம் பண்ண? உன் நல்லதை மட்டும் நான் யோசிச்சு செஞ்ச விஷயத்துக்கு நான் அடி வாங்கிட்டு நின்றுட்டுருக்கேன், நீ வேடிக்கை பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி இருந்துட்டு லவ்வே இல்லாத ஒரு இடத்துல நான் எதுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக மாட்டிட்டு போகிறாங்க. அவங்கள மனோஜ் வந்து தடுக்க கூட இல்லை, அவரை பாட்டுக்கு நின்றுட்டுருக்காரு. ரோகிணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, வந்து தடுப்பானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கிடையாது. அதனால ரோகிணி ரொம்பவே கோவப்பட்டு அங்கேருந்து போகிறாங்க. போனதுக்கு அப்புறமா இவர் வந்து பார்க்குறாரு. உடனே நேராக விஜய கிட்ட போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே அண்ணாமலை இருந்துட்டு ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குது, ஆனால் நீ அந்த பொண்ணை மட்டும் தண்டிச்சதில் எந்த விதத்துலேயும் நியாயமே இல்லை. அவ என் பையனுக்கு எதுவுமே தெரியாது, எல்லாத்தையும் அவ தான் சொல்லி கொடுத்துருப்பா. இப்போ கூட நீ அவனுக்கு அறிவில்லைன்னு சொல்லிட்டு நீயே தான் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு
அண்ணாமலை ஒரு பக்கம் சொல்கிறாங்க. உடனே மனோஜ் இருந்துட்டு, அம்மா அம்மா நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு அவள் என்கிட்ட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாம்மா. சரி இரு, அவள் வீட்டை விட்டு எப்படி போனா, என்னெல்லாம் பொருள் எல்லாம் எடுத்துகிட்டு போனா? அவள் ஒரு ஹேண்ட்பேக் மட்டும்தாம்மா எடுத்துகிட்டு போனா. அப்படின்னா அவளே திரும்ப வந்துடுவா, நீ போய் உன்னுடைய வேலையை பாரு. அவ உன்னை எவ்வளோ தூரம் மட்டம் தட்டி பேசினா, அவளை தேடி நீ போறியா, அதெல்லாம் வேணவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கூட நீ பாரபட்சம் தான் பார்க்குறல்ல, நீ எல்லாம் என்ன பண்ணாலையும் திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விஜயாவையும் மனோஜையும் திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கடுத்து தான் இந்த பக்கம் ரோகிணி வந்து நேராக அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போனாங்க. அவங்க அம்மா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நீ பண்ணதும் தப்பு தானே, பணம் வந்த விஷயத்த நீ அவங்க கிட்ட சொல்லியிருக்கணும். நீ என்ன சொல்லியிருக்க, சம்மந்தி அம்மாவுக்கு மற்ற மாப்பிள்ளை தான் உயிருன்னு சொல்லியிருக்க, மற்ற யாரையும் அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பையன் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டானேன்னு சொல்லி அவங்களுக்கு கோவம் வரதான் செய்யும். நீ பொறுமையாக எடுத்து சொல்லியிருக்கணும். நீ மாப்பிள்ளையை பற்றி ரொம்ப தப்பாக பேசினதுனால தான் அவங்க கோவப்பட்டு இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாங்க. நீ போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு, இல்லாட்டி இந்த வாழ்க்கையும் தொலைச்சிட்டு நிற்காத நீ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக ரோகிணியும் அவங்க அம்மா சொன்னதில் யோசிச்சு பார்த்து நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே நம்ம ஸ்ருதியும் மீனாவும் காமெடி பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. விஜயா வந்து ரொம்பவே கோவமா, ஒரு காஃபி கொண்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணி வந்து நிற்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணால் பண்ணி வந்து பண்ணி பார்க்குறானேம்மா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அவளே வருவா, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி திட்டி அனுப்புகிறாங்க. ரோகிணி வந்துடுறாங்க. ரூம்க்கு நேராக போயிடுறாங்க. மனோஜ் பின்னாடி போகிறாரு. ஆனால் நம்ம விஜயா இருந்துட்டு நீ மாடிக்கு போய் ஃபோன் பேசுறதுனா தான் பேசுப்போ அப்படின்ற மாதிரி சொல்லி மனோஜை வந்து மனோஜ் ரோகிணி பிரித்து விட்டுறாங்க. ஸ்ருதி இருந்துட்டு இவங்க ரொம்ப டேஞ்சர், நம்ம ஹஸ்பண்டை நம்ம கைக்குள்ளே தான் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து மீனா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.